அத்தியாயம் 33. மீண்டும் திமுக. தமிழக சட்டமன்றத்துக்கான தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது.
ஆளுங்கட்சியாக இருந்த அயதிமுக பிரிந்து கிடந்ததால் தமிழக அரசியல் களம் சூடுபிடித்தது. தன்னுடைய சகல பலத்தையும் வெளிப்படுத்தி ஆட்சியை கைப்பற்றும் முயற்சியில் திமுக இறங்கியிருந்தது. ஜெயலலிதா அணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்து கொண்டது. ஜானகி அணியில் நடிகர் சிவாஜி கணேசன் தலைமையிலான தமிழக முன்னேற்ற முன்னணி இணைந்தது. ஜானகி அணிக்கு திராவிடர் கழகம் ஆதரவு கொடுத்தது. திமுக அணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, ஜனதா தளம், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் ஆகிய கட்சிகள் இணைந்தன. 198 இடங்களை தனக்கு எடுத்துக்கொண்ட திமுக, 21 இடங்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் 10 இடங்களை ஜனதா தளத்துக்கும் 5 இடங்களை இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்குக்கும் கொடுத்திருந்தது. அயதிமுக ஜெயலலிதா பிரிவு 196 இடங்களிலும் அதன் கூட்டணிக் கட்சியான இந்திய கம்யூனிஸ்ட் 12 இடங்களிலும் நின்றன. அயதிமுக ஜானகி பிரிவு 175 இடங்களிலும் தமிழக முன்னேற்ற முன்னணி 49 இடங்களிலும் நின்றன. தமிழ்நாட்டின் முக்கிய கட்சிகளுள் ஒன்றான காங்கிரஸ் கட்சி வித்தியாசமாகச் சிந்தித்தது. எம்.ஜி. ஆரின் மறைவு, அயதிமுகவில் ஏற்பட்டுள்ள பிளவு ஆகியவற்றை வைத்து கூட்டி கழித்து பார்த்தது. போதாக்குறைக்கு அயதிமுகவின் இரட்டை இலை சின்னம் எந்த அணிக்கு என்பதில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக தேர்தல் ஆணையம் அந்தச் சின்னத்தை முடக்கியதோடு, ஜெயலலிதா அணிக்கு சேவல் சின்னத்தையும் ஜானகி அணிக்கு இரட்டைப்புறா சின்னத்தையும் கொடுத்திருந்தது. ஆக, 1967 இல் தமிழகத்தில் இழந்த ஆட்சியை மீண்டும் கைப்பற்றுவதற்கான சூழல் உருவாகி இருப்பதாக கணித்தது காங்கிரஸ் தலைமை. அதன் காரணமாகவே குடியரசுத் தலைவர் ஆட்சியை வழக்கத்துக்கு மாறாக ஓராண்டுக்கு நீடித்து, காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்தும் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருந்தன. சென்னை மறைமலை நகரில் பிரம்மாண்ட மாநாடு ஒன்றை நடத்தியது காங்கிரஸ் கட்சி. கருப்பையா மூப்பனாரை முதலமைச்சர் பதவிக்கான வேட்பாளராக அறிவித்து, தமிழ்நாட்டில் தனித்து போட்டியிட முடிவு செய்தது காங்கிரஸ் கட்சி. தமிழ்நாட்டில் நான்கு முனை போட்டி உருவானது. திமுக அணிக்கு ஆதரவாக தேசிய தலைவர்கள் பலரும் பிரசாரத்தில் ஈடுபட்டனர். காங்கிரஸ் கட்சியை ஆட்சியில் அமர்த்தியே தீருவது என்ற முடிவில் 14 முறை தமிழ்நாட்டுக்கு வந்து தேர்தல் பிரசாரம் செய்தார் ராஜீவ் காந்தி. திமுகவின் தேர்தல் அறிக்கையில் பல முக்கிய வாக்குறுதிகள் இடம்பெற்றிருந்தன. பல்வேறு இனம், மொழி, கலை, கலாசாரம் கொண்ட இந்தியாவின் ஒற்றுமையை, மாநில சுயாட்சியோடு கூடிய முழுமையான கூட்டாட்சி முறைதான் காப்பாற்ற முடியும் என்று திமுக நம்புகிறது. அதற்கேற்ற வகையில் அரசியல் சட்டம் திருத்தி அமைக்கப்பட வேண்டும் என்றும் விரும்புகிறது என்று கூறிய திமுக தேர்தல் அறிக்கை, இந்தி திணிப்பை எதிர்ப்பதற்காக எத்தகைய தியாகங்களையும் செய்யத் தயாராக இருப்பதாக அறிவித்தது. மத்திய அரசிலும் அதன் நிறுவனங்களிலும் பிற்படுத்தப்பட்டோருக்கு வேலை வாய்ப்புகளில் தனி ஒதுக்கீடு தரப்பட வேண்டும் என்ற மண்டல் கமிஷன் பரிந்துரையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என மத்திய அரசை வற்புறுத்துவோம் என்ற வாக்குறுதியையும் வழங்கியது திமுக.
அயதிமுக ஜெ அணி சார்பில் போடி நாயக்கனூர் தொகுதியில் ஜெயலலிதா நின்றார். அவரை எதிர்த்து ஜானகி அணியின் சார்பில் நிறுத்தப்பட்டவர் பிரபல நடிகை வெண்ணிற ஆடை நிர்மலா. ஆண்டிபட்டியில் போட்டியிட்டார் ஜானகி. நடிகர் சிவாஜி கணேசன் திருவையாறு தொகுதியில் நின்றார். திமுகவில் கருணாநிதி துறைமுகம் தொகுதியிலும் அன்பழகன் அண்ணா நகர் தொகுதியிலும் மு. க. ஸ்டாலின் ஆயிரம் விளக்கு தொகுதியிலும் நிறுத்தப்பட்டனர். தேர்தல் முடிவுகள் திமுகவுக்குச் சாதகமாக வந்தன. திமுகவுக்கு 146 இடங்கள் கிடைத்தன. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 15, ஜனதா தளத்துக்கு 4, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்குக்கு 4, தமிழ்நாடு ஃபார்வர்ட் பிளாக்குக்கு 1 என்று தேர்தல் முடிவுகள் வந்திருந்தன. மாறாக பிரிந்து நின்று தேர்தலைச் சந்தித்த அயதிமுகவின் இரண்டு பிரிவுகளும் பலத்த தோல்வியைச் சந்தித்தன. ஜெயலலிதா அணிக்கு 27 இடங்களில் மட்டுமே வெற்றி கிடைத்தது. ஆனால் ஜானகி அணிக்கு ஒற்றை தொகுதியில் மட்டுமே வெற்றி கிடைத்தது. சேரன்மகாதேவியில் போட்டியிட்ட முன்னாள் சபாநாயகர் பி. ஹெச். பாண்டியன் மட்டும் சொந்த செல்வாக்கில் வெற்றி பெற்றிருந்தார். அந்த கூட்டணியில் போட்டியிட்ட நடிகர் சிவாஜி கணேசனும் தோற்றிருந்தார். ஆட்சி அமைக்கும் கனவுடன் தனித்து போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சிக்கு 26 இடங்கள் கிடைத்திருந்தன. நெருக்கடி நிலை அமலில் இருந்தபோது ஆட்சி கலைக்கப்பட்ட பிறகு நீண்ட இடைவெளிக்குப் பிறகு திமுக வெற்றி பெற்றிருந்தது. கிட்டத்தட்ட 13 ஆண்டுகால இடைவெளிக்குப் பிறகு திமுக தலைவர் கருணாநிதி மீண்டும் முதலமைச்சரானார். அவருடைய அமைச்சரவையில் க. அன்பழகன், சாதிக் பாட்சா, நாஞ்சில் மனோகரன், மு. Kannappan, K. P. Kandasamy, Ko. C. Mani, Arcot Veerasamy, Pon. Muthuramalingam, Veerapandi Arumugam, Duraimurugan, Subbulakshmi Jagadeesan, doctor Ramakrishnan, Ponmudi, K. N. Nehru, Chandrasekaran, ச. தங்கவேலு ஆகியோர் இடம்பெற்றனர். ஜனவரி 27 1989 அன்று பதவியேற்பு விழா நடந்த இடம் கவனத்துக்குரியது. ஆம். கருணாநிதி அடிக்கல் நாட்டி அவருடைய ஆட்சி காலத்தில் அவருடைய மேற்பார்வையில் கட்டப்பட்ட சென்னை வள்ளுவர் கோட்டத்தின் திறப்பு விழாவுக்கு கருணாநிதி அழைக்கப்படவில்லை. ஆகவே முதலமைச்சரான பிறகு பதவியேற்பு விழா வள்ளுவர் கோட்டத்தில் வைத்து நடத்தப்பட்டது. அதன் பிறகு வள்ளுவர் கோட்டத்தின் வாயிலில் அண்ணாவுக்கு சிலை ஒன்று வைக்கப்பட்டது. அந்த சிலைக்கு கீழே இருக்கும் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ள வாசகம் இது. வள்ளுவர் கோட்டம் எழுப்பிய கலைஞர் மு. கருணாநிதி அவர்களால் பேராசிரியர் க. அன்பழகன் அவர்கள் முன்னிலையில் திறந்து வைக்கப்பட்டது. 1989 பிப்ரவரி மாதத்தில் டெல்லி சென்ற முதலமைச்சர் கருணாநிதி பிரதமர் ராஜீவ்காந்தியை சந்தித்து பேசினார். ஈழப் பிரச்னையை தீர்ப்பது குறித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. அப்போது இலங்கைக்கு முரசொலி மாறனையும் வை. கோபால்சாமியையும் அனுப்பி விடுதலைப் புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரனைச் சந்தித்து பேச வாய்ப்புகள் உருவாக்கித் தரப்படும் என்ற உறுதிமொழியை கொடுத்தார் பிரதமர் ராஜீவ்காந்தி. திடீரென ஒரு செய்தி தமிழ்நாட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியது. திமுக மாநிலங்களவை உறுப்பினர் வை. கோபால்சாமி ரகசியமாக இலங்கைக்கு சென்று விடுதலைப் புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரனைச் சந்தித்துள்ளார் என்பதுதான் அந்தச் செய்தி. பிரதமர் ராஜீவ்காந்தி இதுவிஷயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்திருக்கும் சூழலில் வை.
கோபால்சாமியின் திடீர் இலங்கை பயணம் பலத்த சர்ச்சைகளை கிளப்பியது. இதற்கு திமுக பொதுச் செயலாளர் க. அன்பழகன் விளக்கம் அளிக்கும்போது, வை. கோபால்சாமி இலங்கை சென்றது குறித்து என்னிடமோ தலைவரிடமோ கலந்து பேசி அனுமதி பெறவில்லை. பிரதமர் முதல்வர் இருவரும் அண்மையில் சந்தித்து பேசியதற்கும் இந்த பயணத்துக்கும் எந்தத் தொடர்பும் இல்லை என்று கூறியிருந்தார். எனினும் முதலமைச்சர் கருணாநிதிக்கு வை. கோபால்சாமி எழுதிய பிப்ரவரி 5 1989 தேதியிட்ட கடிதம் ஒன்று பிப்ரவரி 24 1989 அன்று கிடைத்தது. அதிலிருந்து சில பகுதிகள், எனது உயிரினும் மேலான சக்தியாய் இமைப்பொழுதும் நெஞ்சில் நீங்காமல் என்னை இயக்கிவரும் தலைவர் அண்ணன் முதல்வர் கலைஞர் அவர்களின் பாதங்களில் இந்த மடலை சமர்ப்பிக்கிறேன். கடுகளவு கூட வருத்தமும் கோபமும் என்மீது எந்தக் கட்டத்திலும் ஏற்படா வண்ணம் பயம் கலந்த பக்தியுடன் தங்களின் எண்ணங்களுக்கு ஏற்ப பணியாற்றி வரும் நான், பல இரவிலும் பகலிலும் ஆழமாகச் சிந்தித்து எடுத்த முடிவின் விளைவாக நான் எழுதிய இக்கடிதம் தங்கள் திருக்கரங்களில் கிடைக்கும் வேளையில் எனது உயிருக்கு ஆபத்து ஏற்படாமல் இருக்குமானால் ஈழத் திருநாட்டில் வவுனியா காட்டுப்பகுதிக்குள் தம்பி பிரபாகரனை காணச் சென்று கொண்டிருப்பேன். தமிழகத்தில் வரலாறு இதுகாறும் கண்டறியாத மகத்தான அத்தியாயத்தை படைத்துவிட்டீர்கள். தரணி எங்கும் வாழும் தமிழர்கள் களிப்புடனும் பெருமிதத்துடனும் நிம்மதி பெருமூச்சு விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாபெரும் வெற்றிக்குப் பின்னர் ஈழத் தமிழர்களுக்கு தங்களால் விடிவும் விமோசனமும் பிறக்கும் என்ற நிறைந்த நம்பிக்கையுடன் உலகமெங்கும் வாழும் தன்மான உணர்வுள்ள தமிழர்கள் ஏக்கத்தோடும் தவிப்போடும் ஆவலோடும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் உலகம் உள்ளவரை சாகாவரம் பெற்ற சிரஞ்சீவி உயிரோவியங்களாக சங்க தமிழையும் குறளோவியத்தையும் எண்ணற்ற பல காவியங்களையும் தமிழன்னைக்கு ஜொலித்திடும் ஆபரணங்களாகச் சூட்டிவிட்டீர்கள். சராசரி முதலமைச்சராக உங்களை என் மனம் கணிப்பதில்லை. செந்நீரில் கண்ணீரில் மிதக்கும் ஈழத் தமிழரின் தலைவிதியை மாற்றி தரணியில் தமிழனுக்கும் தலைநிமிர்ந்து வாழும் நிலை அமைந்திட என் தலைவன் காரணமானார் என்பதையும் அகிலம் காணவேண்டும் என்பது எனது தணியாத தாகம். ஈழப் போர்க்களத்தில் பிரபாகரன் உறுதியான நிலையொன்றை எடுத்துக்கொண்டு அதிலேயே வலுவாக ஊன்றி நிற்கிறார். அந்தகாரத்துக்கு இடையே மின்னிடும் ஒரே ஒளி ரேகையாக உங்களை நம்பியிருப்பதாக மரண பயங்கரத்தின் பிடியிலிருந்து எழுதினார். காலமறிந்து இடமறிந்து மாற்றார் வலியறிந்து தன் வலிவையும் கணித்து வியூகம் அமைப்பதே சாலவும் சிறந்தது என்ற தங்களின் உணர்வுகளை அவருக்கு தெரியப்படுத்த வேண்டிய சூழல் எனது ஈழப்பயண எண்ணத்துக்கு காரணமாயிற்று. 13 ஆண்டுகளுக்குப் பிறகு வாராது வந்த மாமணி போல் தமிழகத்தில் அமைந்திட்ட நமது கழக ஆட்சிக்கு குன்றிமணி அளவுகூட குந்தகம் ஏற்படவிடாமல் மத்திய அரசுடன் மோதுகிற நிலையையும் தவிர்த்துக்கொண்டு ஈழத் தமிழர்களுக்கும் விடுதலைப் புலிகளுக்கும் பாதுகாப்பை நிரந்தரமாக உத்தரவாதமாக்கக்கூடிய வழிமுறைகளை காண பிரபாகரனுடன் பல கோணங்களிலும் இப்பிரச்சனையை விவாதித்து கருத்துகளை பரிமாறி அதன்மூலம் பேச்சுவார்த்தைக்கு தயாராகின்ற மனப்பான்மையை உருவாக்கிடவும் உண்மை நிலையை நேரில் கண்டறியவும் இப்பயணத்தை மேற்கொண்டுள்ளேன்.
சிங்கள இராணுவத்தினிடமோ இந்திய இராணுவத்தினிடமோ நான் பிடிபட நேர்ந்தால் நமது கழக அரசுக்கோ இயக்கத்துக்கோ கடுகளவு பிரச்னை எதுவும் ஏற்படாவண்ணம் நான் செயல்படுவேன். என்னை பலியிட்டுக் கொள்ளவும் சித்தமாக இருப்பேன் என்பதையும் தாங்கள் அறிவீர்கள். ஈழத் தமிழர் பிரச்னைக்காக தமிழர் அமைப்புகளின் அழைப்பினை ஏற்று ஐரோப்பிய நாடுகளுக்குப் பயணம் செல்கிறேன் என்று எனது வீட்டாரிடமும் நண்பர்களிடமும் கூறியுள்ளேன். எனது பயணத் திட்டத்தை எவரும் அறியமாட்டார்கள். ஆனால் எதையும் அறிந்துகொள்ளும் உங்கள் உள்ளுணர்வுதான் பாயும் புலி பண்டாரக வன்னியனில் இந்தவார அத்தியாயத்துக்கு நண்பர்கள் சந்திப்பு என்று தலைப்பு தந்தது போலும். இரத்தம் கசியும் இதயத்தின் குரல் என்ற எனது நூலுக்கு அணிந்துரை வழங்குகையில் நான் தாயானேன் என குறிப்பிட்டுள்ளீர்கள். மானம் எனது மகன் கேட்ட தாலாட்டு மரணம் அவன் ஆடிய விளையாட்டு என்ற தங்களின் வரிகளை ஆயிரக்கணக்கான மேடைகளில் முழங்கியுள்ளேன். தொண்டை குழியில் ஜீவன் இருக்கும்வரை தங்கள் புகழையே என் உதடுகள் உச்சரிக்கும். வாழ்நாளில் தங்களின் அன்பையும் பாசத்தையும் பிறவிப் பெரும் பயனாக பெற்றிருக்கிற தங்களின் தம்பி வை. கோபால்சாமி. இலங்கைக்கு ரகசிய பயணம் மேற்கொண்ட வை. கோபால்சாமிக்கு விடுதலைப் புலிகள் மத்தியில் நல்ல வரவேற்பு. பிரபாகரன் உள்ளிட்ட முக்கிய தலைவர்களுடன் பேசினார். அவர்களுடைய பயிற்சி முகாம்களை பார்வையிட்டார். பிரபாகரன் வைகோ தொடர்பான புகைப்படங்களும் வீடியோவும் பிறகு தமிழ்நாட்டில் வெளியாகி பரபரப்பாக பேசப்பட்டன. பிறகு டெல்லி சென்ற முதலமைச்சர் கருணாநிதி வை. கோபால்சாமியின் இலங்கை பயணம் பற்றி விளக்கம் கொடுத்தார். ஆனால் அதை பற்றி கவலைப்படவேண்டாம் என்று சொல்லிவிட்டார் ராஜீவ்காந்தி. எம்.ஜி.ஆர். ஆட்சி காலத்தில் இட ஒதுக்கீடு கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாட்டின் வடமாவட்டங்களில் தொடர் சாலை மறியல் போராட்டம் நடந்தது அல்லவா. அதற்கு தீர்வு காணும் வகையில் வன்னியர் சங்க தலைவர் டாக்டர் ராமதாஸ் முதலமைச்சர் கருணாநிதியின் இல்லத்துக்கு வரவழைக்கப்பட்டார். அமைச்சர் வீரபாண்டி ஆறுமுகத்தின் ஏற்பாட்டில் நடந்த அந்த சந்திப்பில் ராமதாசுடன் பேராசிரியர் தீரனும் கலந்து கொண்டார். அதன் பிறகு மார்ச் 13 1989 அன்று கூடிய தமிழக அமைச்சரவை 107 சாதிகளை உள்ளடக்கிய தொகுப்புக்கு 20% இட ஒதுக்கீடு வழங்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டது. இட ஒதுக்கீட்டு போராட்டத்தில் குறிப்பிடத்தக்க இந்த அறிவிப்பு வன்னியர் சங்க தலைவர் ராமதாசுக்கு திருப்தியளிக்கவில்லை. காரணம் வன்னியர்களுக்கு லாபம் குறைவு என்பதுதான். வன்னியர்களின் புண்ணுக்கு கருணாநிதி மருந்து போடுவார் என்று நினைத்தோம். ஆனால் அவரோ புண்ணின் மீது உப்பையும் மிளகாய்த்தூளையும் தடவியிருக்கிறார் என்று விமரிசித்தார் டாக்டர் ராமதாஸ். மார்ச் 25 1989 அன்று தமிழ்நாடு சட்டமன்றம் கூடியது. நிதித்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் கருணாநிதி நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்வதற்காக எழுந்தபோது எதிர்க்கட்சி வரிசையில் இருந்த ஜெயலலிதா, முதலமைச்சர் கிரிமினல் குற்றவாளி. அவர் நிதிநிலை அறிக்கை படிக்கக்கூடாது. அவரும் அவருடன் கூட்டுப்பொறுப்பு வகிக்கும் அமைச்சரவையும் பதவி விலக வேண்டும் என்றும் உரத்த குரலில் பேசினார்.
ஜெயலலிதா தலைமையிலான அயதிமுகவினர் நிதிநிலை அறிக்கையை படிக்கவிடாமல் முதலமைச்சரிடம் இருந்து பறித்தனர். ஆளுங்கட்சிக்கும் எதிர்க்கட்சிக்கும் இடையே மோதல் வெடித்தது. முதலமைச்சர் கருணாநிதியின் மூக்கு கண்ணாடி கீழே விழுந்து நொறுங்கியதாகவும் ஜெயலலிதாவின் சேலை இழுக்கப்பட்டதாகச் சொல்லப்பட்டது. சட்டமன்றமே போர்க்களமாக மாறியிருந்தது. தலைவிரிகோலமாக சட்டமன்றத்தை விட்டு வெளியே வந்தார் ஜெயலலிதா. ஜானகி எம்.ஜி.ஆர். முதலமைச்சரான பிறகு கூடிய சட்டமன்றத்தில் மிகப்பெரிய ரகளை ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து ஆட்சி கலைக்கப்பட்டது. ஆகவே இந்த முறையும் ஆட்சி கலைப்பு நிகழும் என்ற எதிர்பார்ப்புடனேயே பட்ஜெட் உரையை பிடுங்க ஜெயலலிதா தலைமையிலான எம்.எல்.ஏக்கள் முயற்சி செய்ததாக திமுக சார்பில் விமரிசனம் எழுந்தது. ஆனால் அப்படி எதுவும் நடந்துவிடவில்லை. அதேசமயம் இன்றுவரை அந்தச் சட்டசபை கலவரமும் ஜெயலலிதா அவமானப்படுத்தப்பட்டார் என்பதும் அரசியல் மேடைகளில் அவ்வப்போது பேசப்பட்டுவரும் விஷயமாக மாறிவிட்டது. வெளியே வந்த ஜெயலலிதா உடனடியாக ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று பிரதமர் மற்றும் குடியரசு தலைவருக்கு தந்திகள் அனுப்பினார். பிறகு சட்டமன்றத்தில் நடந்த சம்பவங்கள் குறித்து சபாநாயகர் தமிழ்க்குடிமகனும் முதலமைச்சர் கருணாநிதியும் ஆளுநரைச் சந்தித்து விளக்கம் கொடுத்தனர். சில புகைப்பட ஆதாரங்களும் ஆளுநரிடம் காட்டப்பட்டன. அதனை தொடர்ந்து ஆட்சி கலைப்பு பற்றிய பேச்சுகள் அடங்கிப் போயின அப்போதைக்கு.